கவலைப்படாத, நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் லைட்டாக சிரித்தேன், உன் வாயில வருதுல முடிச்சிருங்கன்னு, ஆனால் சொல்ல முடியாமல் இருக்கலன்னாரு. பீட்டர் ஹைன்ஸ் சார் தான் மாஸ்டரு. ஏய் என்னம்மா நீ அவனை அடிக்காம என்ன பண்ணிருக்க நீன்னு சொல்லி என்னை அடிக்கிற மாதிரி இவருக்கு நடிச்சு காமிச்சாரு சார். அஞ்சு முடி கையில் வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி என்னன்னா, தம்பி ஒரே அடி வாங்கிக்க கம்முன்னு, இல்லைன்னா அவர் வந்து சொல்லித்தரேன்னு இன்னும் இருக்கிற முடியெல்லாம் பிடிக்கிறாரு. நான் அடிச்சிருக்கேன் இல்லை, அந்த அடிச்சதுக்கப்புறம் தான். பட் இந்த இடத்துல நான் சொல்லணும், நான் ரொம்ப நாள் கழிச்சு அண்ணனை பார்க்குறேன். ஒரு பொண்டாட்டி இருக்குன்றதே எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது.
நீங்கள் ஒரு பார்வையாளராக அந்த படத்தில் எதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருந்தது, எதெல்லாம் வந்து நீங்கள் இப்படிலாம் இருந்திருக்குமா, இப்படிலாம் நடந்திருக்குமா, அல்லது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அந்த படத்தில் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதில்
நான் படத்துல வந்தா போதும்னு நினைச்சேன். ஏன்னா ஏன்னா.
கென் வந்து ரொம்ப ஒரு ஒரு சிறப்பான ஒரு பாத்திரத்தை வந்து தமிழ்நாட்டில் மறக்க முடியாத ஒரு பாத்திரமாக கற்பன் படத்தை, கற்பன் கேரக்டர் வந்து நம்மளுக்கு உருவாகி இருக்க உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. இப்போ பார்த்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, கையில் ஏதோ க கருவால் கருவால் எடுத்து வந்திருக்காரா அப்படிங்கிற மாதிரி. அந்த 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 ஆக்ரோஷத்தையும் அந்த கோபத்தையும் இன்னும் சொல்ல போனால் அந்த உடல் மொழியை வந்து அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அந்த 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 சமயத்தில் இருந்த ஒரு விவசாய போராளி, கூலியாக வேலை செய்த ஒருவன் அந்த விடுதலை ஆகணும்னு நினைக்கக்கூடிய அவருடைய கோபம், ஆக்ரோஷம், விடுதலை உணர்ச்சியை வந்து அந்த படத்தில் எந்த காட்சி நீங்கள் எந்த காட்சியில் பார்த்தாலும் அதை வந்து வெளிப்படுத்திட்டே இருப்பார். அவ்வளோ அற்புதமான ஒரு ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு அவர். இது ரொம்ப அதிகமான படம் பண்ணலனாலும் கூட இத்தனை ஒரு சிறிய அனுபவத்தில் கூட இவ்வளவு முதிர்ச்சியான ஒரு நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. கற்பன் கேரக்டர் வந்து நான் மறக்க முடியாத ஒரு கேரக்டர். அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரும் இந்த படத்தை கேரக்டரை பற்றி அவர் பேசுவார். அடுத்து நான் இயக்குனர் தமிழ், நிஜமாக பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது மாதிரி. இன்னும் அந்த அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காவல்துறையில் எப்படி இருப்பாங்க, எப்படி நடப்பாங்க, எப்படி நிற்பாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி யோசிப்பாங்க, அந்த அது எப்படி கொண்டு வந்தாங்கன்றது தெரியல. அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அது வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த நடிப்பும் அதில் ரொம்ப முக்கியமாக நான் பார்த்தது வந்து அந்த திரை படத்தில் அந்த காவல்துறை அதிகாரிகளாக ஒரு வந்து என்ன சொல்கிறது, சிவிலியன்கள்லாம் இல்லாத ஒரு மலை பிரதேசத்துக்குள்ளார வேட்டையாட போகக்கூடியவங்க எடுக்கக்கூடிய சுதந்திரமான முடிவுகள் எப்படியெல்லாம் பயங்கரமானதாக இருக்குது, எப்படியெல்லாம் பழிவாங்குகின்ற உணர்ச்சியாக இருக்கிறது, அதையெல்லாம் வந்து நம்ம வந்து அவர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம அந்த படத்தோட இறுக்கி நம்மளை வந்து நிறுத்தியிருப்பார். அந்த அவர் நடிப்புலையும் அவரோட அந்த ஒரு பக்கம் வந்து அந்த காவலர்கள் இடத்துல ஆளுமையை வெளிப்படுத்துவதும், ஈவிரக்கம் இல்லாமல் வந்து போராளிகளை கையாளுவதும், உயர் அதிகாரிகளிடத்துல எப்படி அந்த உறவை வளர்த்துக்குவதும், அந்த ஒரு மூணு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருந்தார். அவருடைய டானாக்காரன் பற்றியும் ஒரு விவாதத்தை நாங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஒரு நிச்சயமாக ஒரு நாள் செய்வோம். ஆகவே எங்களுக்கு மூணு பேருக்கும் வந்து நாங்கள் வந்து ஒரு அஹ், வெளியிலேருந்து திரைப்படத்தை பார்த்துருக்குறோம். அஹ், திரைப்படத்திற்குள்ளாக எப்படி இருந்தது, எப்படி அந்த கேரக்டர் எமர்ஜ் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கிட்ட நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
சொல் பேச்சு கேளாத சிதம்பரத்துல இருந்து வாத்தியாருக்கே பாடம் எடுக்கிற கருப்பனா வந்து டிராவல் ஆகிறது இருக்கு இல்லையா, பெரிய அசுர வளர்ச்சி ஆக்சுவலி. அதை அது வந்து எப்படி நேர்ந்ததுங்கிறது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு ஸ்டேஜில் இவங்க எல்லாரும் கூடயும் உட்கார்றது நான் பெரிய பிளெஸிங்காக நினைக்கிறேன். அண்ட் இதில் குரூப்பில் டூப்பு நான் ஒருத்தன் தான், அவங்க பேசுனதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ரொம்பலாம் தெரியாது. எனக்கு படத்தை பற்றி லைக் இந்த படத்தில் வேலை செஞ்சது அதை பற்றிலாம் மட்டும்தான் தெரியும். அஹ் என்னுடைய லைஃப்பில் வந்து இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படமாக மாறினதுக்கு நான் வெற்றிமாறன் சாருக்கு இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய thank பண்ணிக்கிறேன். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு ப்ரெஸ் மீடியான்னு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் நேற்றுலேருந்து எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி ரொம்ப விஷ் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்தில் முக்கியமாக ப்ரெஸ் அண்ணாக்கள் நிறைய பேர் இந்த ரிவ்யூஸாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே என்னை ரொம்ப மென்ஷன் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். என் குடும்பத்தில் எல்லாருமே எல்லாருமே உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். Thank you, thank you so much. அதுக்காக இந்த படம் எனக்கு என் லைஃப்பில் வந்து இது நான் எக்ஸ்பெக்டே பண்ணாமல் நடந்தது. நான் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிவிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போது வெற்றி சார் வந்து ஒரு நாள் என்னை கூப்பிட்டு ஒன்றே ஒன்று தான் சொன்னார், நீ கோமணம் கட்டணுண்டான்னு சொன்னார். சரி சார்ன்னு சொன்னேன். அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஷூட்டிங் ஸ்பாட் போனதுக்கப்புறம் தான் என் கேரக்டர் பேர் கருப்பன்றதே எனக்கு தெரியும். என் மண்டை எப்படி வெட்ட போகிறாங்கன்றது தெரியும். வீட்டுக்கே என்ன அடையாளம் தெரியாத மாதிரி ஆக்கிட்டாங்க. பட் ஒரு ஒரு நாளுமே இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணப்போ டியூரிங் this movie எனக்கு ஃப்ராக்சர் ஆச்சு, ரிப் ஃப்ராக்சர் ஆச்சு. அது ஒரு ஏன்னா அங்கே அந்த சேரும் சகதியமாக இருந்தனால ரொம்ப வழுக்குச்சு, யாருக்குமே ஒரு கிரிப்பே இல்லை. அந்த ஃபைட்டில் வந்து எனக்கு ஒரு ஃப்ராக்சர் ஆச்சு. பட் அந்த நிமிஷம் நான் எங்கள் அப்பா கிட்ட வந்து இந்த மாதிரி ஆச்சுன்னு சொன்னப்போ, கவலையப்படாத, தேட்டரில் கத்தும் போது அது தெரியாதுன்னு சொன்னார். அது உண்மையிலே எனக்கு நேற்று ரொம்ப ஃபீல் ஆச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்காக நான் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த படத்தில் கருப்பனா என்னை வந்து நான் பண்ண இந்த கேரக்டர் அண்டு என்னை மொத்தமாக மாற்றினது என் இயக்குனர் வெற்றிமாறன் சார் தான். அவர் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. எல் அண்ணன் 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 சொன்ன மாதிரி சிதம்பரமாக இருந்த எனக்கு கருப்பை மாதிரி ஒன்று வருன்றதே எனக்கு இந்த படத்தில் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா நான் ஆக்சுவல் சிதம்பரம் தான் எங்கள் அப்பாவை கேட்டால் தெரியும், ரொம்ப திட்டுவார் என்ன. அப்படி தான் சுற்றிட்டு இருந்தேன். நேற்றுக்கு எங்கள் அப்பா கூட படம் பார்க்கும் போது தான் எங்கள் அப்பா ரொம்ப என்னை வாழ்த்த மாட்டார், எதுவுமே சொல்ல மாட்டார். இந்த குழந்தையா ஃபஸ்ட் பிளேஸ் வாங்கிட்டேன்னு வந்து எங்கள் அப்பா கிட்ட நின்னா கூட ஆ சரி அங்கே வச்சிருன்னுவார். என்ன இப்படி இருக்கார் இவர், ஒரு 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 இது ஃபீலிங்ஸே இல்லாமல் இருக்காருன்னு. ஆனால் நேத்திக்கு இந்த படத்தில் நான் நடித்தது எங்கள் அப்பாவுக்கு பெரிய பெருமை. இந்த படத்தில் நான் அப்படி பண்ணோன்னே தேட்டரில் வந்து ஃபஸ்ட் டைமே எங்கள் அப்பா நான் பார்த்து நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது அது எக்ஸ்பிரஸே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. விடுதலை என்னுடைய லைஃப்பில் ஒரு முக்கியமான படமாகவும் என் லைஃப்பை அது உண்மையில ரொம்ப மாற்றிருக்குன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much, thank you.
Vetrimaran தோழர் வந்து எப்படி சிந்திப்பார், எப்படி இயக்குவாருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய எல்லாரும் கேட்க வேண்டிய விஷயமா, சுவாரஸ்யமான விஷயமா இருக்குங்கிறதுக்காக தான் கேட்டேன். உங்களுக்கு எப்படி தோழர், இது கோவணம் கட்டுவீங்களான்னு கேட்டதை தாண்டி வேற ஏதாவது சொன்னாரா? எப்படி வந்து இந்த நடிப்பை வாங்கினாரு, இந்த பாத்திரத்தை பற்றி ஏதாவது சொன்னாரா இல்லையா உங்களுக்கு?
Hello, sorry. இல்லை, எனக்கு ஒன்றுமே சொல், எனக்கு இவரே எட்டி உதைக்கணும் லாஸ்ட்ல தான் தோணுச்சு. இவர் விட்டுருவாரு, எப்படியாவது கீழே விழுந்துருவாருன்னு தான் நினச்சேன். ஆனால் இத்தனைக்கும் எனக்கு ரொம்ப பழக்கம் அண்ணன். சரி விட்டுருவாரு விட்டுருவாருன்னு பார்த்தா அவர் போனோன்னே பயங்கர டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். ச்சே, இவரை விட்டுருக்கவே கூடாது அப்படின்னு. பட்டு
அசுரன் படம் பண்ணிட்டு இருக்கும்போது இவனை நான் ஒரு ஷாட்ல அடிக்கணும். அப்ப மாஸ்டர், நான் ரெண்டு தடவை தான் அடித்தேன். மாஸ்டர் சொன்னாரு இப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓ,
ஆனா அசுரன் படத்துல நீங்க ஒரு அடிச்சப்ப கைதட்டு வந்தது.
நான் இவனை அடிக்கிறது ஒரே ஷாட்ல முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு. இவன்கிட்ட கேட்டேன், அண்ணே அடிச்சு ஒரே ஷாட்ல முடிச்சிருங்க அப்படின்னா. ஓங்கி அடிச்சேன்ல, ரெண்டு சுத்தி சுத்தி அடி நல்லா விழுந்துருச்சு. ரெண்டு சுத்தி பொத்துன்னு கீழே விழுந்தான். அப்ப சொன்னான், அண்ணே உங்க பசங்களாம் நீ அடிக்காதண்ணே வீட்டுல அப்படின்னா, தயவு செய்து அடிச்சிடாதண்ணே அப்படின்னா.
ஆக்சுவலாக முதல்ல ரெண்டு வாட்டி அடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பி ட்ரெயின் சார் தான் மாஸ்டரு. ஏய் என்னம்மா நீ அவனை அடிக்காம என்ன பண்ணிருக்க நீன்னு சொல்லி என்னை அடிக்கிற மாதிரி இவருக்கு நடிச்சு காமிச்சாரு சார். அஞ்சு முடி கையில் வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி என்னன்னா, தம்பி ஒரே அடி வாங்கிக்க கம்முன்னு, இல்லைன்னா அவர் வந்து சொல்லித்தரேன்னு இன்னும் இருக்கிற முடியெல்லாம் பிடிக்கிறாரு. நான் அடிச்சிருக்கேனே இல்லை, அந்த அடிச்சதுக்கப்புறம் தான். பட் இந்த இடத்துல நான் சொல்லணும், நான் ரொம்ப நாள் கழிச்சு அண்ணனை பார்க்குறேன். அந்த ஃபைட்டு போயிட்டு இருக்கும் போது தூரத்தில் கேமரா வச்சுட்டு எல்லாம் போயிடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் தனியாக பேசணும், வேற வழி இல்லை எங்கள் ரெண்டு பேருக்குள்ள. அப்போது அன்னைக்கு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், நான் அப்பா அண்ணன் சொன்னது, உன் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, நீ கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்டார் ஆவன்னு நீங்கள் சொன்னீங்க. எனக்கு அது ரொம்ப அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நான் சொல்றது என்ன, இன்னைக்கு காலையில வெற்றி அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணா கென்னு ரொம்ப நடிச்சிருக்கான், அவன் ஒரு ஹீரோ மெட்டீரியல்ரா அப்படின்னாரு.
ஐயோ, thank you thank you
இதை விட என்ன உங்களுக்கு blessing வேணும்?
ஆக்சுவலா ஆடியோ லான்ச்லேயே வெற்றி தோழர் சொன்னார்னு நினைக்கிறேன் இல்லையா? விஜய் Sethupathi சொன்னார்.
thank you. ஆமாம், இந்த படத்தில் எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் அப்படியே போனேன். போனதுக்கப்புறம் அந்த கோமலம்னு சொன்னதுக்கப்புறம் தான் சார் ஆக்சுவலாக பயங்கரமாக நடிப்பார். வெற்றி சார் சூப்பராக நடிப்பார். வெற்றி சார் நடித்தது தான் நான் ஃபுல்லாக அப்படியே இது பண்ணேன். பட் அந்த டைலாக் பேசும்போது தான் ஓ இப்படிலாம் நம்ம பேசுகிறோமான்றதே எனக்கு ஏதாச்சு. மற்றபடி எனக்கு வேறு எதுவுமே எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்குன்றதே எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். எனக்கு எதுவுமே தெரியாது. அங்கே ஒரு பொண்ணு பார்த்தா நான் பார்த்தேன், கென் எப்படி இருக்கீங்க அப்படிலாம் பேசுனாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னேன். நான் தான் உங்கள் ஒய்ஃப் அப்படின்னாங்க. ஒய்ஃபா என்ன சொல்கிறீங்க, இது எப்படிங்க ஒய்ஃபுன்னு? அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு, எனக்கு சின்ன வயசுலேயே அந்த காலத்தில் கல்யாணம் நடந்துரும்னு தெரியும். அவ்வளோ சின்ன வயசுல நடக்கும்னு எனக்கு உண்மையிலே தெரியாது. நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் அதை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் நடந்து நடிக்க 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 தான் கதை தெரிஞ்சுது. டப்பிங் பண்ணதுக்கப்புறம் தான் என் கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரிஞ்சது. இதுதான் ஆக்சுவல் ட்ரூத்.
அண்ட் அந்த என்டையர் சீக்வன்ஸும் படத்தில் வரும்னு நினச்சிங்களா, எதிர்பார்த்தீங்களா?
நான் படத்தில் வந்தால் போதும்னு நினச்சேன். ஏன்னா ஏன்னா இது நம்ம க இது கதையே கிடையாது, இது வாத்தியாருடைய கதை. நம்ம ஒரு பார்ட்டாக அதில் வரோம். எடிட்டில் எடிட்டில் போயிட போது நம்ம எவ்வளோ அடி கிட்டி வாங்கியிருக்கோமே கண்டிப்பாக நம்ம. ஏன்னா லாஸ்ட் இயர் வரைக்கும் சார் படத்தில் எனி டே எனி என்ன வேணாலும் நடக்கும்.
என்ன வேணாலும்.
அதனால நம்ம எதையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் சார் வந்து இந்த இந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஒரு பதினஞ்சு நாள் போச்சு. ஏன்னா கிளைமேட்டும் செட் ஆகலை, ரொம்ப மழை, அந்த இடத்துல பாம்பு தேள் எல்லாம் நிறைய வரும். நான் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பொண்ணுக்கிட்ட நடிச்சுக்கிட்டு இந்த கிணத்துலேருந்து அந்த பொண்ணை வெளில கூ கூட்டிகிட்டு வருவேன். வந்துட்டு முடிச்சுட்டு திரும்பி போனோம். நாங்கள் உக்காந்து அந்த இடத்துல பாம்பு இருந்திருக்கு, இவங்க யாரும் சொல்லவே இல்லை. நாங்கள் போயிட்டோம். போயிட்டு வரும்போது சார் ரீடேக் போவேணாம் சார் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா அங்கே பாம்பு இருக்குது சார் அப்படின்னா. ஐயோ அந்த மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட்டான இடமா இருந்துச்சு. அப்போது இந்த ஃபைட்டு போயிட்டே இருக்கும்போது ஒரு டைமில் வந்து ஆக்சுவலாக நிறைய ஃபைட்டு குறைஞ்சிருக்கு டியூரேஷனுக்காக. அப்போது சார் சொன்னார், கவலைப்படாத நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் லைட்டாக சிரித்தேன், உன் வாயில் வருதுல முடிச்சிருங்கன்னு, ஆனால் சொல்ல முடியாமல் இருக்கலன்னாரு. பட்டு எவ்ரி டைம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃபைட்டு வந்து சார் சின்ன வயசில் வந்து இந்த கண்ணாடி முன்னாடி வந்து ஒரு ஒரு படம் பார்த்துட்டு பவர் ரேஞ்சர்ஸ்லாம் பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி சண்டை போட்டு பார்த்து நம்மளே நம்ம மாசாக பிஜிஎம் பாடிக்கிட்டு சுற்றிட்டு இருந்த பையன் தான். உண்மையில எனக்கு ஒரு பிஜிஎம் இருக்குது, எனக்கு ஒரு ஃபைட் இருக்குன்றதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு ட்ரீம் மாதிரி இருந்துச்சு அது ஃப்ரேமில். ஸோ அங்கே நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு ஆசை வந்து இது தேட்டரில் எப்போ வரும்ன்றது தான் என்னுடைய பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. அது நடந்துச்சு. ஹாப்பி
நான் ஒரு கேள்வி.
சார்.
இப்போ நீங்கள் சிட்டிலே வளர்ந்தவங்க இல்லையா? கிராமப்புற வாழ்க்கை பெரிய அனுபவம்லாம் இருந்திருக்காது. இந்த படம் இப்போ பார்த்துருப்பீங்க, கடைசி வெர்ஷன் பார்த்துட்டீங்க இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம்.
லேட்டஸ்ட் வெர்ஷன் பார்த்துருக்கீங்க. இப்போ இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம், ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு யங் ஜென்ரேஷன், நீங்கள் ஒரு பார்வையாளராக அந்த படத்தில் எதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருந்தது, எதெல்லாம் வந்து நீங்கள் இப்படிலாம் இருந்திருக்குமா, இப்படிலாம் நடந்திருக்குமா, அல்லது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அந்த படத்தில் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதில்
இந்த இல்லை இல்லை சார், வில்லேஜ் வந்து எங்கள் அப்பா எப்போவுமே சின்ன வயசுலேருந்து அது எங்கள் அப்பா எனக்கு எப்போவுமே சொல்லியிருக்காரு. அவர் வாழ்க்கை, அவர் வந்தது, அவர் எப்படி வந்தார், அந்த வில்லேஜ் எல்லாம் எப்படி. பட் இந்த பர்டிகுலர் படம் எனக்கு படமாகவே ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப புதுசாக தான் இருந்துச்சு. இந்த மா அந்த லீடர் பற்றினது, வாத்தியாருன்ற கேரக்டர் பற்றினது, என்னுடைய என்னுடைய கேரக்டர் அப்போது அந்த ஊர் எப்படி இருந்துச்சு, அங்கே எப்படி நான் என்னென்னலாம் நடந்திருக்கு அந்த டைம்லன்றது. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நான் எதையுமே பார்த்ததில்ல, எல்லாம் நம்ம படமாக பார்க்குறது தான். அந்த போலீஸுங்க பேசிக்கிறது அண்ட் வந்து அந்த பாதை அவங்க போவாங்கல்ல காட்டுக்குள்ளே கூட்டிட்டு அந்த மாதிரிலாம் அவங்க போவாங்கன்றது. ஏன்னா இந்த மாதிரி கதைகள் எங்கள் அப்பா படிப்பார். எங்கள் அப்பா இல்லை சிலது எனக்கு சொல்லுவார் கதைகளாக, இப்படிலாம் வாழ்ந்துருக்காங்க, இப்படிலாம் இருந்தாங்க. நேத்தி கூட படம் பார்க்கும்போது அப்பா சொன்னது அதான், பாரு நம்ம படமாக பார்க்கும்போது ஈஸியாக இருக்குது, பட் இப்படி ஒருத்தவங்க உண்மையில வாழ்ந்துருக்காங்க பாரு, அவங்க எப்படி இதுவாக இருக்குன்றதான். ஸோ எனக்கு அது படமாகவே எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. எனக்கு உண்மையில நியூ.
குறிப்பாக எனக்கு வந்து இந்த படத்தில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். பொலிட்டிக்கலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது இடதுசாரிய படமாக மட்டும் சுருங்கிறாமல் திராவிட அரசியலும் பேசுவாங்க. அதில் திராவிட விவசாய தொழிலாளர் சங்கம்னு ஒரு பேனர்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. அதுலேயும் தோழர் வெற்றிமாறனுக்கு வந்து கீழத்தஞ்சை வந்து ஒரு உறைந்த அனுபவமாக அவர் மைண்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். அசுரன்லேயும் வந்து அந்த குடிசையிலையும் இதுலேயும் அதே மாதிரியான இடத்துல இருந்து அந்த கீழ வெண்மணி சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நிறைய காட்சிகள் வரும். அதில் வந்து திராவிட இயக்கத்தையும் சேர்க்கும்போது இங்கே தமிழ் சூழலில் திராவிட இயக்கமும் இடதுசாரி இயக்கமும் சேர்ந்து உழைச்சி கீழத்தஞ்சையிலேருந்து போராடினதனோட விளைவாக தான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்து வரைக்கும் வந்து உட்காந்து இவ்வளோ தூரத்துக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கான வளர்ச்சியே வந்துச்சுங்கிறது இருக்கு இல்லையா? இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில திராவிட இயக்கம் என்ன, இட இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நமக்கு நிறைய கேலிகள் பேசலாம், கிண்டல்கள் பேசலாம். பட் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உண்மை அது வந்து முழுமை. அந்த முழு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா இவங்களோட அரசியல், இவங்களுடைய போராட்டம் இதெல்லாம் தெரிஞ்சாதான், வந்த வழி தெரிஞ்சாதான் போறதுக்கான வழியும் தெரியும். அவ்வளவுதான். ஆனால் இந்த படத்துல அது ஒரு முக்கியமான அம்சமா இருந்தது.